அனைவருக்கும் வணக்கம். அனைத்து சித்த வித்தியார்த்தி சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு வேண்டுகோளை, முக்கிய அறிவிப்பை இப்போது செய்ய வேண்டியிருக்கிறது. சித்தவித்தை முதலாகிய வாசியோக பயிற்சிகளை செய்பவர்கள் தாங்கள் சமாதி நிலைக்கு சென்ற பிறகு 12 ஆண்டுகள் கழித்துத்தான் நல்லதொரு ஆன்ம பிரகாசத்தை பெற முடியும். இது பற்றி நாம் பல பதிவுகளிலே சொல்லியிருக்கிறோம். சமீபத்தில் நடந்த ஒரு துக்ககரமான சம்பவம் குறித்து மதுரையிலிருந்து பிரம்மஸ்ரீ சொக்கலிங்கம் அண்ணா ஒரு தகவல் அனுப்பியிருந்தார்கள். மதுரையைச் சேர்ந்த ஒரு சித்த வித்தியார்த்தி, அவர் சமாதி நிலை அடைந்து விட்டார். முறைப்படி அவருக்கு சமாதி கட்டி வைக்க வேண்டும் என்கிற முனைப்போடு சக சித்த வித்தியார்த்தி சகோதர சகோதரிகள் சென்று கேட்டபோது அவருடைய குடும்பத்தார் மறுத்து விட்டார்கள். மறுத்தது மட்டுமல்லாது அவருடைய உடலை தகனம் செய்தும் விட்டார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான தகவல் நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. இது குறித்து அண்ணா அவர்கள் வெளியிட்டிருந்த ஒரு தகவலிலே, சித்தவித்தை உபதேசம் பெற்றவர்கள் நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பயிற்சியை பற்றியும் அது குறித்தான முழு விளக்கத்தையும் உங்கள் குடும்பத்தாருக்கு சொல்லி வையுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். அந்த வேண்டுகோளை அப்படியே ஏற்று அனைவருக்கும் அதை சொல்ல வேண்டும் என்கிற முனைப்போடு இன்றைய இந்த பதிவிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். நாம் பல முறை சொல்லியிருக்கிறோம், சித்தவித்தை பயிற்சி பெறுபவர்கள் கணவன் மனைவி ஆகிய இருவரும் சேர்ந்தே பயிற்சி பெற வேண்டும். திருமணம் நடக்காமல் தனித்து சித்தவித்தை தீட்சை பெற வேண்டும் என்று கருதுகிறவர்கள் அன்னை தந்தையின் அனுமதியை பெற்றிருக்க வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்தி சொல்லியிருந்தோம். இது குறித்தான நம்முடைய இந்த விளக்கத்திலே பலருக்கு உடன்பாடு இல்லை. அது காரணமாக மனம் போன போக்கிலே எதையுமே கேட்காமல் சித்தவித்தை காட்டி கொடுக்கக்கூடியவரிடத்திலே சென்று சித்தவித்தையை பெற்று பயிற்சி செய்தும் வருகிறார்கள். இது பற்றியும் நாம் நன்கு அறிவோம். இங்கேதான் ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. மதுரையிலே சமாதியடைந்த அவர் தான் மட்டுமே சித்தவித்தை உபதேசம் பெற்றிருந்தார். அவருடைய மனைவி சித்தவித்தை உபதேசம் பெற்றிருக்கவில்லை. அது மட்டுமல்லாது அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை குறித்து எந்த ஒரு விளக்கத்தையும் அவர் தன்னுடைய குடும்பத்தாருக்கு சொல்லியிருக்கவில்லை.
இது காரணமாக சமாதி நிலை எய்தியிருந்தாலும் கூட புரிந்து கொள்ளாத அவருடைய குடும்பத்தார் அவருடைய உடலை தகனம் செய்து விட்டார்கள். இது மிகவும் அபாயகரமான ஒரு சூழலாகும். சித்தவித்தை உபதேசம் பெறுவதற்கு காட்டக்கூடிய முனைப்பைப் போலவே சித்தவித்தை பயிற்சி செய்து அதன் பிறகு நம்முடைய சமாதி நிலைக்கான நிலை என்ன என்பதை குறித்தும் சகோதர சகோதரிகள் நன்கு அறிந்திருக்க வேண்டும். சித்தவித்தை பயிற்சி செய்பவர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சக சித்த வித்தியார்த்திகளோடு அவ்வப்போது தொடர்பிலே இருக்க வேண்டும். ஆங்காங்கே நடைபெறக்கூடிய சித்த வித்தியார்த்திகளின் கூட்டு தியானங்களிலே கலந்து கொள்ள வேண்டும். சித்தவித்தி சகோதரர்கள் இணைந்து நிகழ்த்தக்கூடிய நிகழ்வுகளிலே பங்கு பெற வேண்டும். குறிப்பாக உங்கள் குடும்பத்தவருக்கு இந்த சித்தவித்தை என்றால் என்ன, இதன் மூலமாக எந்த நிலையை நீங்கள் அடையப் போகிறீர்கள் என்பதை குறித்து தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்க வேண்டும். உங்கள் உறவினர்களும் இதை பற்றி அறிந்திருப்பது அவசியம். அப்படி ஒருவேளை உறவினர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட உங்கள் கைப்பட ஒரு கடிதத்தை எழுதி அருகிலே இருக்கக்கூடிய சித்த வித்தியார்த்தி சகோதர சகோதரிகளின் அமைப்பிலே கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நான் சமாதி அடைந்த பிறகு என்னுடைய உடலை எடுத்துச் சென்று முறைப்படி சமாதி செய்வதற்கு என்னுடைய குடும்பத்தார்கள் சம்மதிக்காவிட்டாலும் சித்தவித்தை பயிற்சி செய்யக்கூடிய நிலையங்களை நிர்வகிப்பவர்கள் என்னுடைய உடலை உறுதிப்பட எடுத்துச் சென்று சமாதி செய்யலாம் என்கிற தன் கைப்பட எழுதிய கடிதத்தை ஒப்புகையோடு கொண்டு போய் கொடுத்திருக்க வேண்டும். இப்படி செய்திருந்தால் மாத்திரமே சித்தவித்தை பெற்றவர் சமாதி நிலை எய்திய பிறகு அவர் உடலை எந்தவிதமான தொந்தரவுக்கும் இடமில்லாமல் சமாதி செய்ய முடியும். மற்றவர்கள் பார்வைக்கு சித்தவித்தை பெற்றவர்கள் இறந்துவிட்டதாகவே தோன்றும். ஆனால் சித்தவித்தை பெற்றவருடைய உடலை முறைப்படி சமாதி கட்டி வைத்திருந்து எத்தனை ஆண்டுகள் கழித்து திறந்து பார்த்தாலும் அவர் உடல் பின்னப்பட்டு போகாமல் சேதமடையாமல் உறங்குபவர் உடலைப் போலவே இருக்கும். இதற்கு ஆதாரமாக பல தரவுகளை நாம் சொல்லியிருக்கிறோம், பல அனுபவங்களை நாம் பார்த்தும் இருக்கிறோம். எனவே சித்தவித்தை தீட்சை பெற்றிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இந்த விடயத்தை மிகவும் உன்னிப்பாக கவனித்து உங்கள் மனதிலே நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தாருக்கு இதை பற்றி தெளிவாக எடுத்துச் சொல்லுங்கள். சித்தவித்தை உபதேசம் பெறுவதற்கு நீங்கள் காட்டக்கூடிய ஆர்வத்தை, அதற்காக ஞானபிதாவால் சொல்லப்பட்ட சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்களை கடைபிடிப்பதிலே பெரும்பாலும் யாரும் கடைபிடிப்பதில்லை. நல்ல நிலையிலே யோக பயிற்சி செய்து வாழ்ந்திருக்கும் காலத்திலேயே சுழுமுனை திறந்து நல்லதொரு ஞானத்தை பெற்றிருந்தவருக்கு எப்பாடுபட்டாவது சமாதி என்கிற நிலை கிடைத்தே தீரும். முறைப்படி அவருடைய உடல் சமாதிக்கு செல்லப்படும்.
ஆனால் இவை எவையுமே இல்லாமல் சாதாரணமாக பயிற்சி செய்து இயல்பாக மரணத்தை தழுவக்கூடியவர்களுடைய உடலுக்குள்ளே ஜீவனை நிலைநிறுத்துவதற்கு 3 நாட்கள் ஆகும். அந்த 3 நாட்களிலே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் மற்றும் சித்தர் மக்கள் முனைப்பு காட்டி சமாதி நிலையிலே அவரை இட்டுச் செல்வதற்கு தேவையான காரியங்களை செய்வார்கள். இதை முதலிலே நம்ப வேண்டும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்தவித்தை பயிற்சி செய்தவர்களை என்னை நம்பி நீங்கள் சமாதி கட்டி வையுங்கள், அவருடைய ஆன்மாவை துரியத்திலிருந்து துரியாதீதத்திலே எடுத்துச் சென்று நிலைநிறுத்துவதற்கான காரியத்தை நான் செய்து கொள்ளுகிறேன், என்னை நம்புங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். ஞானபிதாவை நம்பி முறைப்படி சமாதி கட்டி வைக்கப்படக்கூடியவர் நிச்சயமாக நல்ல நிலையை பெறுவார் என்பதிலே எந்தவிதமான சந்தேகமும் உங்களுக்கு இருக்க வேண்டிய அவசியமில்லை. எனவே இந்த பதிவை கேட்ட பிறகாவது சகோதர சகோதரிகள் உங்கள் குடும்பத்தாரிடம் உங்களுடைய நிலைப்பாட்டை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் சமாதி நிலை என்பதை அடைந்த போது எப்படி உங்களுக்கு சமாதி வைக்க வேண்டும், அதற்கு யாரை அணுக வேண்டும் என்பது குறித்தான புரிதலை உங்கள் குடும்பத்தாருக்கு ஏற்படுத்தி கொடுங்கள். இப்படி ஏதும் நிகழாவிட்டால் இன்று மதுரையிலே ஒரு சகோதரருக்கு ஏற்பட்டது போன்றதொரு துர்பாக்கிய நிலையை நீங்களும் சந்திக்க வேண்டியது இருக்கலாம். எனவே சகோதர சகோதரிகள் உடனடியாக உங்கள் குடும்பத்தாருடன் கலந்து பேசி உங்களுடைய சித்தவித்தை பயிற்சி, அதனுடைய முதிர்ச்சி, அதன் பிறகு நீங்கள் சமாதி நிலை அடைந்த பிறகு உங்கள் குடும்பத்தார்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி முழுமையான விளக்கத்தை உங்கள் குடும்பத்தாருக்கு கொடுங்கள். அதே போல அருகிலே இருக்கக்கூடிய சித்த வித்தியார்த்திகளுடைய அமைப்புகளுக்குள்ளே உங்களுடைய ஜீவசமாதிக்கான தகவலை சொல்லி அதற்கு பிறகு உங்கள் உடலை முறைப்படி சமாதி செய்ய வேண்டும் என்பதை குறித்தும் உறுதிப்படுத்தி வைத்து விடுங்கள். இதை சரியாக செய்யாவிட்டால் நீங்கள் அரும்பாடுபட்டு இத்தனை காலமும் யோகசாதன பயிற்சி செய்தது வீணாகி போய்விடும். இப்போது உங்களுக்கு வேறு ஒரு கேள்வி ஏற்படலாம். யோகசாதன பயிற்சியை சரியாக செய்திருக்கும் போது ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் வந்து நம்மை காப்பாற்ற மாட்டாரா, அவர் நம்முடைய உடலை சமாதிக்கு எடுத்துச் செல்ல மாட்டாரா என்கிற கேள்வி உங்களுக்குள்ளே வரக்கூடும். சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் முழுமையாக பயிற்சி செய்து வெற்றி கண்டிருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு சமாதி நிலைக்கான சூழல் தானே வந்தமையும். அப்படிக்கில்லாமல் ஏதோ ஆர்வக்கோளாறு காரணமாக சில நாட்கள் மாத்திரம் பயிற்சி செய்து அதன் பிறகு போதிய அளவு பயிற்சி செய்யாமல் இருக்கக்கூடிய நிலையிலே உடல்நல குறைபாடு காரணமாகவோ அல்லது வேறு ஏதாவது துக்க நிகழ்வு காரணமாகவோ உங்களுக்கு மரணம் என்பது சம்பவித்துவிட்டால் அந்த நிலையிலே ஞானபிதா வந்து உதவுவார் என்று காத்திருப்பது தவறான செயலாகி போய்விடும். எனவே உடனடியாக உங்கள் குடும்பத்தாருக்கு இந்த தகவலை எடுத்துச் சொல்லி உங்களுடைய இறுதி நாள், அதாவது சமாதி நிலை பற்றியதான முழுமையான புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதை பணிவன்போடு உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மிடத்திலே சித்தவித்தை உபதேசம் பெற்ற சகோதர சகோதரிகளும் சரி, மற்ற சித்தவித்தை உபதேசம் பெற்ற சகோதர சகோதரிகளும் சரி, தயவு செய்து இங்கே நாம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை உதாசீனப்படுத்தாமல் உடனடியாக இதற்கான ஆவண செய்து விடுங்கள் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.